இரவு முழுக்க புரண்டு புரண்டு தூக்கம் வராம இருக்கிறீங்களா? அதுக்கு காரணம் உங்கள் மன அழுத்தம் மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் இருக்கும் வாஸ்து பிழையும் இருக்கலாம். வாஸ்து காரணமாக தூக்கம் பாதிக்கப்படும் சில முக்கிய விஷயங்கள். 1. தலை வடக்கு பக்கம் இருக்கா? வாஸ்துப்படி தூங்கும் போது தலை தெற்கு அல்லது மேற்கு பக்கம் இருக்கணும். தலை வடக்கு பக்கம் இருந்தா இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும், இதனால் தூக்கத்தில் ஏற்படும். 2. பெட்ரூம் தெற்கு கிழக்கா? தூக்க மண்டலமான இடம் தெற்கு மேற்கு சவுத் வெஸ்ட் பகுதியில் இருக்கணும். தெற்கு கிழக்கு சவுத் ஈஸ்ட் அக்கினி மூலை, இது தூக்கத்தை சீர்குலைக்கும். 3. மின் சாதனங்கள் அதிகமா? TV, mobile charger, WiFi router எல்லாம் பெட்ரூமில் இருக்கா? இது சட்டில் பட் கண்டினியூஸ் ரேடியேஷன் கொடுத்து தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். 4. கண்ணுக்கு சும்மா தெரியாத எதிர்மறை சக்திகள். கண்ணாடி நேரில் படுக்கைக்கு எதிரா? இரவு நேரங்களில் இது நம்மை டிஸ்டர்ப் பண்ணும். 5. அழுக்கு, குழப்பம், பழைய புரோக்கன் ஐட்டம்ஸ். தூங்கும் இடத்தில் உள்ள குப்பை, பழைய பொருட்கள் தூக்கத்தின் ஐ பாதிக்கும். தூங்கும் அறையை எப்போதும் சுத்தம், சாமர்த்தியமாக வைக்க வேண்டும். தூக்கத்தை மேம்படுத்தும் வாஸ்து பரிகாரம். படுக்கை மேல் பசுமை கிராம் கலர் திரை சுவர். கிழக்கு அல்லது தெற்கே இருக்கிற துளசி செடி. தலையணை கீழே நவரத்ன கஞ்சம். தூங்கும் முன் லவண்டர் எண்ணெய் வாஸ்து ஸ்லோகம். ஓம் நம சிவாய அல்லது ஓம் சோம் சௌமாய நமஹ மந்திரம் தூங்கும் முன் மெதுவாக உச்சரிக்கலாம். இது மூளை அலைகளை அமைதியாக்கும்.